Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். சண்முகத்துக்கிட்ட நம்ம வைஜெயந்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பதிலடியாக வீரலட்சுமி வந்து கொடுக்குறாங்க. அண்ணன் நீ எதுவும் பேசாதானே, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ இது நாள் வரைக்கும் ஒரு சரியான எதிரியை பார்க்காம இருந்திருக்க. ஆனால் போக போக பார்த்தா நீ எங்கள் அண்ணன் முன்னாடி பரட்டப்பட்டு பேசுகிற அளவுக்கு வந்துட்டல்ல. இதுலேயே உன் தோல்வியோட பயம் வெளியில் தெரிஞ்சிருச்சு. என்ன வீரலட்சுமி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, மேடம் இப்போதைக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் நடந்ததெல்லாம் நான் என்னோடய அதிகாரத்தை வச்சு மாற்றி காட்டுறேன் மேடம், திருப்பின்னு சொல்கிறேன், தேவையில்லாமல் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அண்ணன் அப்புறம் என்ன பதிலடி கொடுக்கும் தெரியுமா? என்ன வேணான்னு கொடுத்துக்கிட்டோம், ஆனால் அதெல்லாம் சாதாரண ஒரு ஆள் தான் பார்த்து என்ன செய்யணும்னு தெரியாமல் இருப்பாங்க. ஆனால் நான் எந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு அழுத்தி அழுத்தி சண்முகம் முன்னாடி வந்து பேசுகிறாங்க. சண்முகம் கூட்டி கழித்து திட்டம் போடுறாங்க. சரி மேடம், உங்களை பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. வீரலட்சுமி அவங்க தான் ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே, கொஞ்சம் அமைதியாக இருங்கிற மாதிரி சண்முகம் வந்து பின்வாங்குற மாதிரி நடிக்கிறாங்க. என்னென்ன நீ போய் இவங்கள பார்த்து பின்வாங்கிட்டு இருக்க? சண்முகம் சொன்னால் காரணம் இருக்கும், அமைதியாக இருங்கிற மாதிரி வீரலட்சுமி கிட்ட கஞ்சாடையாக வந்து பேசணுன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்னமோ ஒரு விஷயம் வந்து திட்டம் போட்டுட்டான், அதுவும் நம்ம பேசுனத விஷயம் வச்சு. ஆனால் என்ன திட்டம் போட்டான்னு எனக்கு சத்தியமாக தெரிலன்னு சிவனாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொன்னீங்க? நீங்கள் உங்கள் அதிகாரத்தை வச்சு ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால அவன் யோசிச்சிருப்பானோ? சேச்சே, அந்த அளவுக்குலாம் யோசிக்க வாய்ப்பில்லை, அவனெல்லாம் அப்படியெல்லாம் அசால்ட்டாலாம் வந்து யூகிக்க முடியாதுங்க அப்படின்னு சிவனாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்ன என்னை எதுக்கு நான் பேச வேணாம்னு சொன்னேன்? அவங்க அடிக்கடி அவங்க உட்காந்துருக்கிற இடத்த பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, உன்னவுமா உனக்கு புரியல அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து சொல்கிறாங்க. சண்முகம் அமைதியாக இருக்கிறதுக்கான காரணம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க வேலையாக போகுது. சூப்பர்ப்பா, நான் கூட இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. நிச்சயம் அவங்க அந்த இடத்துல உட்காந்துருந்தா நமக்கு குடைச்சல் தான். முத்துப்பாண்டிய, வீரலட்சுமியை, கௌதம் எல்லாரையும் வந்து சுற்றி சுற்றி வந்து அடிப்பாங்க. இதெல்லாம் தேவையா? அதனால் நான் நளினி மேடம் கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வைகுண்டம் முதல்ல அதை செய்ப்பா, அப்போ தான் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாமே வந்து போய் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் சண்முகம் விட்டுறாத, அவங்கள மட்டும் அவங்க அதிகாரத்தோட வெளியில் வந்தால் அதுக்கப்புறம் நமக்கும் பெரிய பிரச்சனை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. குருவை ஈஸியாக சமாளிச்சிடலாம், குரு ஏன் போஸ்டிங் கேட்ட மாதிரி தான் இருக்காங்க, ஆனால் அந்த மேடம் அப்படி இருக்க மாட்டாங்க, என்னையும் வேலை பார்க்க விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வீரலட்சுமியெல்லாம் சொல்லவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக யோசிச்சுட்டு சண்முகம் அங்கே வந்து நிற்கிறாங்க. உன் அதிகாரத்தையா பயன்படுத்தி எங்கள் எல்லாருக்கும் ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லியிருக்க, நேரத்தில் எல்லாத்தையும் வந்து மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியம். அக்கா, எனக்கு தெரிஞ்சு வைஜெயந்தியோட பவரை எல்லாத்தையும் வாங்கிடுவான்னு தான் நினைக்கிறேன். என்ன சொல்கிற? ஆமாம், இப்போ வைஜெயந்தி வந்து வெளியில் வந்தால் எவ்வளோ கோவப்படுவான்னு எல்லாம் தெரிகிறப்ப ஒரு பாயிண்ட்டு சேர்த்து சொன்னால் போதும். ஆமாம், என் தம்பியே வந்து ஒம்பளுத்தால நிச்சயம் அவளுக்கு சாதகமாக எதுவுமே நடக்கக்கூடாது, நம்ம தூரத்துலேருந்து பார்த்து ரசிப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி நளினி மேடம் வராங்க. நீ சொன்ன விஷயம்லாம் எனக்கு ரொம்ப சாதகமாக தான் தெரியுது. அதனால அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நான் உங்ககிட்ட இன்னொரு கோரிக்கை வந்து வைக்கிறேன், இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இவங்களோட அம்மா யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆமாம், அதை வச்சு தானே இவன் இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ இவனை தூக்கி உள்ளே வைக்கிறதுனால என்ன பலன் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க சண்முகம், நீங்கள் புதிராக வந்து பேச ஆரம்பிக்கிறீங்க, டைரெக்டாக விஷயத்துக்கு வாங்க. வைஜெயந்தி இருக்கிற தைரியத்தில் தில்லில் தான் இவன் இப்படி வந்து அடங்காமல் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் அவங்க வெளியில் வந்தாங்கன்னா மாற்றிடுவாங்க, அவங்களால அதை செய்ய முடியும்னு இப்போ கூட வந்து சவால் விட்டுருக்காங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அந்த இடத்துல இதையும் பார்த்துட்றாங்க. ஓ, அப்போனா கொஞ்சம் கூட இன்னும் கூட உணரலையா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல என்ன செய்யணும்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகம் என்ன செய்யணும், இந்த விஷயத்தில் எங்களுக்கு நல்லபடியாக சாதகமாக எல்லாம் வர வரைக்கும் அவங்களால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வேலையை விட்டு தூக்குங்க அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கத்துறாங்க வைஜெயந்தி. இதெல்லாம் நியாயமே இல்லை, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை. என்னது சம்மந்தம் இல்லையா? உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் நான் நம்பணுமா? நான் எத்தனை பேரை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஆரம்பத்திலேயே ஓரளவு யூகிச்சேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் எனக்கு போதிய வகையில் ஒரு ஒரு பாயிண்ட்டாக வந்து எடுத்து கொடுக்கணும். யாருமே கொடுக்காதனால தான் இப்படி சுதந்திரமாக இருக்காங்க. நீங்களாம் பேசவே வேணாம், நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்னு எல்லாமே தெரியுது. வைஜெயந்தி இதே மாதிரி தான் ஏகப்பட்ட விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சண்முகம் இதெல்லாம் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும்பா, ஆனால் எனக்கு இன்னும் ஒரு வேலிடான ரீசன் வந்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். வீரலட்சுமி ஆல்ரெடி வைஜெயந்தியை பற்றி ஏகப்பட்ட ஃபைல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம சண்முகத்துக்கிட்ட கொடுத்து வச்சுருக்காங்க. இதை சிவனாண்டி வந்து சுத்தமாக வந்து எதிர்பார்க்கல. அப்படியே அந்த விஷயத்தை எல்லாத்தையும் நல்லி மேடம் கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே சரி இதுக்கு மேலே என்ன வேணும், போதும், செமையான ஆதாரம் வந்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி வைஜெயந்தியை பணியிடை நீக்கம் செய்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இதை கேட்ட உடனே மீசியை வந்து முறுக்குறாங்க நம்ம சண்முகம். சண்முகம் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெளியில வைகுண்டம்லேருந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சூப்பர் சண்முகம், நீ சாதிச்சு காட்டிட்ட, வைஜெயந்தியால எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கோவத்தின் உச்சத்துல வந்து அவங்க மாட்டுக்கும் வெளியில வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இப்போதைக்கு நம்மளால எதுவுமே வந்து பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம சண்முகம் ஹாப்பியாக வந்து இருக்காங்க. எப்படியோ நம்ம நினச்சதெல்லாம் சாதிச்சு காட்டியாச்சு. முழுக்க முழுக்க காரணம் இது எல்லாத்துக்கும் வீரலட்சுமி தான். அவன் மட்டும் சரியான நேரத்தில் அந்த ஒரு ஆதாரத்தை எடுத்து கொடுக்கலன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். துரை வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. என்ன விடுதலை வந்து செஞ்சுட்டாங்க சண்முகம், நீ உன் தேவையை மட்டும் பார்க்கல, உன் இடத்துலேருந்து என்னையும் பார்க்குற, நீயும் ஒரு தங்கச்சிக்கு அண்ணன் தானே, உன்னோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கு நல்லாவே வந்து தெரியும். எனக்கு உன் மேலே கோவம்லாம் இல்லைப்பா, உன்னை ஏமாத்திருக்காங்க, உன்னை முட்டாளாக வச்சுருக்காங்க, உன்னை ஒரு விஷயத்த பொய் சொல்லி நம்ப வச்சுருக்காங்க, அதனால தான் நீ இப்படியெல்லாம் இருக்க.
சண்முகம், எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு. ஏன்னா அந்த அம்மா அதிகாரியாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவங்க இப்போ டைரக்டாக விளையாட முடியாதனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அறிவழகனுக்கு பார்க்கறதுக்கு யாராவது ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருக்கணும், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பினும் நான் வெளியில் வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் மனசுக்குள்ளே இத்தனை நாளாக அவ்வளோ கவலைகள் இருந்துச்சு சண்முகம். அதை நினச்சி நான் வேதனையோடு இருந்தேன். இன்றைக்கி தான் நான் நிம்மதியாக வந்து தூங்க போகிறேன். நீ என் தங்கச்சிக்கும் நியாயத்தை வாங்கி தருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு நம்ம துறை வந்து மைதிலிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களும் என்னோட தங்கச்சி தான், நான் கண்டிப்பாக நியாயம் வாங்கி கொடுத்துருவேன். சந்தோஷம்ப்பா, ஏதாவது உதவினா கேளு, கண்டிப்பாக எப்போ எங்கே இருந்தாலும் நான் வரேன், நீயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உன் மேலேயும் கோபமாக இருப்பாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. ஏய் குரு, என்னடா நக்கலாக வந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து கேட்குறாங்க. என்னையே வந்து பார்க்குறியா? ஆல்ரெடி உன் மேடம்க்கே வேலையை வந்து போக வச்சாச்சு, இன்னொரு வாட்டி அங்கே தேவையில்லாமல் வாலாட்டிக்கிட்டு அவங்களுக்கு ஒத்தாசை பண்ணிக்கிட்டு இருந்த உன்னையும் வேலையை விட்டு தூக்கிடுவேன், எனக்கு உன் மேலே சந்தேகமாக இருக்குது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே குருவையும் எதையும் சொல்ல முடியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்களும் குருவும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, பாத்தியா என் பையனோட நான் போனேன், ஆனால் இப்போ நான் என் பையனோட வரலை, அந்த வீட்டில் எல்லாரும் சிரிச்ச முகமாக இருக்காங்க, எப்படி இது எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஹஸ்பண்ட் ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க, எல்லா விஷயத்தையும் அவன் மாற்றி மாற்றி நிரூபிக்கிறான். சவுந்தரபாண்டி ஒரு விஷயத்த சொல்கிறாரு, அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்குது. நான் என்ன ஏதுன்னு கேட்க போனால் அட்லீஸ்ட் என் வேலையோட நான் வெளியில் வந்திருந்தா கூட எல்லாத்தையும் வந்து மாற்றிருப்பேன். இப்போ எனக்கு வேலையும் இல்லாமல் போயிடுச்சே, நான் என்ன செய்வேன்? உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியம் அப்படியே காற்றுல பறந்துருமா? என்னால் எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப என்னம்மா செய்யறது, அவன் ரொம்பவே சாதுரியமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கான்னு அவங்க அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இது எல்லாத்தையும் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோமா,